வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அடிச்சாங்க பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், எச் ராஜாவுக்கு அடிச்சது யோகம், மகாராஷ்டிரா ஆளுநர் ஆகிறார். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாகாலாந்து மாநிலம் ஆளுநர் இ.லா. கணேசன் மரணம் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலம் ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவராக அறிவிக்கப்பட்ட நிலையில் இரு மாநிலங்களுக்கும் ஆளுநரை நியமிக்க வேண்டிய கட்டாயம் மத்திய பாஜக அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தை குறி வைத்திருக்கும் பாஜக கட்சியின் மூத்த தலைவர்களின் ஒருவரான எச் ராஜாவை ஆளுநராக நியமிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தொடர் கூட்டத்தொடர் நிறைவடைந்த உடன் இந்த அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் பாஜகவின் பார்வை தமிழகத்தை நோக்கி திரும்புகிறது. பல மாநிலங்களில் ஆளும் கட்சியான இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை பாஜகவின் நிலை பரிதாபமாக இருக்கிறது. அதிமுக, திமுக என ஏதாவது ஒரு திராவிட கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் தான் 4-5 எம்எல்ஏ சீட்டுகளை பெற முடியும் என்ற நிலையில் இருக்கிறது. தெலுங்கானா, கர்நாடகாவில் வலுவாக இருந்தாலும் தமிழகத்தில் கால் பதிக்க முடியவில்லை என்ற ஏக்கம் பல ஆண்டுகளாகவே பாஜகவுக்கு இருக்கிறது. இதனையடுத்து அடிக்கடி தமிழகத்தில் தலைவர்களை மாற்றி கட்சியை வலுப்படுத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது பாஜக தலைமை. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு தேசிய அளவில் பதவிகளை கொடுத்து பாஜக தமிழகத்திற்கு ஆதரவாக இருக்கிறது என்ற தோற்றத்தை உருவாக்க விரும்புகிறது பாஜக தலைமை. ஏற்கனவே எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோருக்கு மத்திய அமைச்சர் பதவி தரப்பட்டது. அது மட்டுமில்லாமல் தமிழக பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன், இ.லா. கணேசன், சிபி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பல்வேறு மாநிலங்களில் ஆளுநராக நியமிக்கப்பட்டனர். இந்த நிலையில் 2026 தேர்தலை ஒட்டி தமிழக பாஜக தலைவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க விரும்புகிறது பாஜக தலைமை. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாகாலாந்து மாநிலம் ஆளுநரும் தமிழக பாஜக தலைவரின் மூத்த தலைவருமான இ.லா. கணேசன் மரணம் அடைந்தார். மேலும் மகாராஷ்டிரா மாநிலம் ஆளுநராக இருக்கும் தமிழகத்தை சார்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டு இருக்கிறார். இதனையடுத்து இரு மாநிலங்களிலும் ஆளுநர் பதவி காலியாகி இருக்கிறது. மேலும் தமிழகம் மட்டுமல்லாது இந்திய முழுவதும் ஆளுநர்களை மாற்ற பாஜக திட்டமிட்டு வருகின்ற நிலையில் புதியவர்களுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என விரும்புகிறது. குறிப்பாக தேர்தல் நடைபெறும் மாநிலங்களில் இருக்கும் பாஜக தலைவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழகம் பாஜக தலைவர்களில் மூத்தவரும் முன்னாள் எம்எல்ஏவும் ஆன எச் ராஜாவை நாகாலாந்து அல்லது மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக நியமிக்க பாஜக தலைமை திட்டமிட்டு வருகிறது. கடந்த முறையே முதல்வராக பாஜகவின் எச். ராஜா நியமிக்கப்படுவார் என ஆளுநராக நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது நிலையில் ஒரு சில காரணங்களால் அது தள்ளி போனது. இந்த நிலையில் தான் தற்பொழுது காலியாக இருக்கும் இரு மாநிலங்களில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநராக எச். ராஜா நியமிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ஆலோசனை நிறைவடைந்து உத்தரவு மட்டுமே பிறப்பிக்கப்பட இருப்பதாகவும், நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நிறைவடைந்தவுடன் எச். ராஜா ஆளுநர் நியமிக்கப்பட அதிகாரப்பூர்வ உத்தரவு வெளியாகும் என்கின்றனர் பாஜகவினர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.